அருந்ததி சிறுகதை. மணி எட்டு. அருந்ததி அவசர அவசரமாக கிளம்பினாள். இப்பொழுது கிளம்பினால்தான் அலுவலகத்திற்கு சரியாக ஒன்பது மணிக்கு போய் சேர முடியும். அப்பாவும் அம்மாவும் அருந்ததியின் திருமண விஷயமாக செங்கல்பட்டு வரை போயிருக்கிறார்கள். அதனால் அருந்ததி வீட்டை பூட்டிக் கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டாள். பேருந்து நிலையம் வந்து பேருந்துக்காக காத்திருந்தாள். அப்பொழுது ஒரு இளைஞன் எதிர் திசையிலிருந்து தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்தாள். இப்போது அந்த இளைஞன் அருந்ததியை நோக்கி வந்து கொண்டிருந்தான். நல்ல வேளை பேருந்து வரவே அவள் பேருந்தில் ஏறிக்கொண்டாள். அவளுடைய பேருந்து நிறுத்தம் வரவே இறங்கிக் கொண்டாள். கூடவே அந்த இளைஞனும் இறங்குவதை அவள் பார்த்து திடுக்கிட்டாள். இப்பொழுது அவளுக்கு உண்மையாகவே பயமாக இருந்தது. எடுத்தாள் ஓட்டம். அலுவலகம் சென்றடைந்த பிறகுதான் அவளுக்குள் நிம்மதியாக இருந்தது. காற்றோட்டியை சுழலவிட்டு நாற்காலியில் அமர்ந்த அவள், யார் அந்த இளைஞன்? எதற்காக என் பின்னாடியே தொடர்ந்து வருகிறான்? பார்த்தால் நல்லவன் போல் இருக்கிறானே என்று அந்த சிந்தனையிலேயே அவளுக்கு வேலையொன்றும் ஓடவே இல்லை. மாலை வேலை முடிந்ததும் வீட்டிற்கு திரும்பியவளுக்கு பெரிய அதிர்ச்சி. என்ன ஆச்சரியம்! அதே இளைஞன் மீண்டும் பின்னால் வந்து கொண்டிருந்தான். அருந்ததி பயத்துடன் ஓட்டமும் நடையுமாக வீடு வந்து சேர்ந்தாள். வீட்டிற்கு வந்ததும் வீட்டுக் கதவை மூடிக்கொண்டு அறையிலிருந்த மெத்தையில் சாய்ந்தாள். வெளியே வீட்டின் அழைப்பு மணி கேட்டதும் உடனே எழுந்து மெதுவாக சென்று ஜன்னல் வழியாக யாரென்று பார்த்தாள். அதே இளைஞன் நின்று கொண்டிருந்தான்.
அருந்ததி மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு கதவை திறந்து அந்த இளைஞனை தன் வாயில் வந்த வார்த்தைகளை எல்லாம் பேசி கண்டபடி திட்டி தீர்த்தாள். அதுவரை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த அந்த இளைஞன், என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் பேர் அருந்ததி தானே? நான் செங்கல்பட்டிலிருந்து வருகிறேன். என் பேர் ஆனந்து. நான் தாங்க உங்களை கட்டிக்க போகிற மாப்பிள்ளை. காலையில் வீட்டுக்கு வந்தேன், வீடு பூட்டி இருந்தது. திரும்பி போகலாம்னு பேருந்துக்கு காத்திருந்தேன். அப்பத்தான் உங்களை பார்த்தேன். ஏற்கனவே உங்களை ஃபோட்டோவில் நான் பார்த்ததால் உங்களை பார்த்து பேசலாமுன்னு வந்தபோது தான் நீங்கள் என்னை பார்த்து பயந்து ஓடுனீங்க, மன்னிச்சிருங்க என்று அவன் சொன்னபோது அருந்ததிக்கு ஒரு பக்கம் வெட்கமும் ஒரு பக்கம் சிரிப்பும் வர தன் வருங்கால கணவனான ஆனந்திடம் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள் அழைத்துச் சென்று தேநீர் மரியாதை கொடுத்தாள். ஆனந்து அவளை காதலுடன் நோக்க அருந்ததி அவள் முகத்தை பார்க்க முடியாமல் வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். அன்பு நேசங்களே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. tamilthangaraj.